கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எப்படி மரபு வழி ஜாதிக்குதோ அதே மாதிரி தான் மரபு வழி மருத்துவம். புரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இந்த புரிஞ்சவன் புத்திசாலின்னாங்கல்ல, அதுதான். முன்ன காலத்தில் தலைவலி அப்படின்னு சொன்னால் கற்பூரவள்ளி இது இல்லை இலை, அதை எடுத்து நசுக்கி நெத்தியில் வச்சுட்டு மேலே கற்பூரவள்ளியை வச்சு கட்டுவாங்க. இப்படி ஒரு மருத்துவம் இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? மஞ்சள் இருக்குது இல்லை, அதை உரசி, லெமன் இருக்குதுல்ல, அதை புழிஞ்சு அதை தைலம் மாதிரி ஆக்கி அதை என்ன பண்ணும் ஒரு தலைவலிக்கு. இப்போது ஒரு மருத்துவர் என்ன சொல்கிறாரு, கற்பூரவள்ளி போய் நல்லாயிடுன்றார். இன்னொரு மருத்துவர் என்ன சொல்கிறாரு, மஞ்சளும் எலுமிச்சம்பழமுன்றார். ரெண்டுமே மரபு வழி தான். எதை எதுக்கு போகிற? உனக்கு உன் பக்கத்தில் எது அவைலபிளோ அதை தான் எடுத்துப்ப. அந்த மருத்துவரும் அதை தான் சொல்லுவார். அந்த காலத்தில் அவைலபிலிட்டி. இப்போ நாங்கள் வந்து தைலத்தை கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். ஒரு 15-20 கம்பெனி இது, புரியுதா? டாக்டர்கிட்ட போனால் அவர் எந்த மருந்து எழுதுவார், எந்த தைலத்தை எழுதுவார்? அவருக்கு எது வந்து காசு கிடைக்குமோ அது எதில் அவருக்கு லாபங்குதோ அது எழுதுவார். மெடிக்கல் ஷாப்புக்கு எதுவுமே குத்தன்னு வச்சுக்கேன், அதுதான் இல்லைன்னுவான். ஏன்? அவனுக்கு அதில் லாபம் வராது, டாக்டருக்கு லாபம் வரும். யாருக்கு வராது? மெடிசன் விற்கிறவருக்கு. உடனே நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு ஜெனரிக் மருந்து தரேன், இதுக்கு ஒரு மரபு மாற்று மருந்து இருக்குது, அவருக்கு எது லாபம் வருமோ வரும். முன்னாடியும் மருத்துவம் பார்த்தாங்க, அப்போது ரெண்டு ஆப்ஷன் இருந்தது, அங்கே வேறு வேறு தான் சொன்னாங்க. அன்றைக்கி இந்த மருத்துவரோட நோக்கம் என்ன வந்தது? குணப்படுத்துறது தான். ஆனால் அவைலபிள் என்ன? அவன் இருக்கிற இடத்துல என்ன கிடைக்கும்? நல்ல வெயில் காலத்தில் என்ன கிடைக்காது? கற்பூரம் எல்லாம் காஞ்சிரும், ஒரு மாதிரி சுருங்கிடும். நீர் செடி இருந்தால் தான் அந்த செடி இருக்கும். வெயில் காலத்தில் நீ போகும்போது என்ன சொன்னார்? லெமனும் மஞ்சள் காஞ்சி வச்சுருக்கோம், இருக்கும், பழம் இருக்கும், லெமன் பழமும் இருக்கும், அதை பூஞ்சி போடுனாரு. குளிர் காலத்துக்கு போனால் என்ன சொன்னார்? கற்பூரம். இப்போ மருத்துவர்லாம் மறுபடி மருத்துவர்லாம் கற்று நான் வந்துட்டு நினைக்கிறீங்க. அவசர அவசரமாக என்ன பண்ணுறாருன்னா 4-5 புக்கை படிக்கிறாரு, நீட்டாக வர்றாரு, மரபு வழி மாற்றாயிடுறாரு. இப்போது கற்பூர வெள்ளியெல்லாம் விட்டார், மஞ்சளும் விட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, மரபு வழி மருத்துவம்னு சொல்லி யாரும் செஞ்சு வச்சுக்கிறாங்க, ஏதோ ஒரு கம்பெனிங்க. இப்போ அந்த மாதிரி வந்துச்சு, அதை சொல்கிறாரு. இப்போ கம்பெனி தான் பேர் மட்டும் மாற்றிக்குது.
என்னதான் கம்பெனி தான் என்ன மாதிரி இதே களிம்பு, தைலம், இது மாதிரிலாம் புரியுதா, லோஷன், இந்த மாதிரிலாம் பல பேரில். அதனால் மரபு வழியை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டேன்னா, உனக்கு எது அவைலபிள், எது ஈஸி, உனக்கு ஆப்ஷன் நிறைய வந்துச்சு, இதை அதை பிடிச்சின்னு தெரியாது, டக்குன்னு போனியா ஏதோ ஒரு தைலம் பேர் உனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சா வாங்கி தடவின்னு போயினே இரு. டாக்டர்கிட்ட அங்கே இங்கே போக தேவையில்ல தலைவலினா. ஆனால் தைலம் தடவியும் தைலம் தலைவலி போகலன்னா பிரச்சனை. தைலம் தடவுற போகிற தலைவலி இல்லை, உடம்புல எந்தோ ஆர்கான் ஏதோ ஆயிட்டுக்குது, அது சிம்டமாக என்ன பண்ணுது? நீ நாள்பட்ட தலைவலி அப்பப்போ தைலம் வாங்கி தடவுறது தப்பு. என்ன பண்ணக்கூடாது, அப்போ உள்ளுக்க சரி பண்ணணும். எங்கேயோ ஒரு ஆர்கான் ஏதோ ஒன்று ஆகிட்டுக்குது, அதனால தான் மூளை என்ன பண்ணுது, அதை கூட ஈடு குத்து நடக்க முடியல, அதனால தலைவலி இது. அப்போது ஒரு தலைவலி ஏன் வருது அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கணும்னா அதை அவனை அனலைஸ் பண்ணிட்டு தான் போகணும். நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் நீங்கள் மருத்துவம் போனீங்கன்னா உங்களை போன உடனே உடனே ஒரு ஊசியோ மருந்தோ மாத்திரையோ கொடுக்க மாட்டாங்க. உங்கள் பிளட் குரூப்பு இதெல்லாம் கேட்பாங்க, கேட்டு விசாரித்து பதிவு பண்ணி வச்சுப்பாங்க. அப்பப்போ கேட்டுன்னு மாட்டாங்க. அது மாதிரி நீ உன்னை பற்றி அங்கே ஹிஸ்ட்ரி அங்கே இருக்கும், திரும்ப போனால் மாத்திரை கொடுப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது, அப்பப்போ கேட்டு நிற்பாங்க. பணம் ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் வந்து உனக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு முழுசாக அனலைஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் என்ன பண்ண முடியும். அந்த காலத்தில் மருத்துவர் எப்படி இருப்பார்னா, ஒரு கிராமத்தில் வாழ்ந்துன்னு இருப்பார், மக்களோட மக்களாக இருப்பார். அங்கே இருக்கிற சீதோஷ நிலை அவருக்கு தெரியும், இந்த சீதோஷ இந்த மாதிரி வியாதி வரும்னு தெரியும், ஆனால் இந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி மருந்து தேவைப்படும்னு தெரியும். அதே மாதிரி தான் இப்போவும் ஆங்கில மருத்துவமும் சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நோய் வருதுன்ட்டு நிறைய சீதோஷ நிலைக்காக என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, மாத்திரைங்களை செஞ்சு வச்சுக்கிறாங்க, குத்துக்கிறாங்க. டெவலப் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? டெவலப் ஆயிடுச்சு. போய் மஞ்சள் எடுத்து அது ஒரு சொட்டு ஊற்றி எலுமிச்சம்பழத்தை ஊற்றிட்டு உடச்ச மஞ்சளை தூக்கி போட்டு ஒரு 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 ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழத்துக்காக முழு பத்தி கட் பண்ணி எதுக்கு நாங்கள் மொத்தமாக போய் இது பண்ணி இதே தான் இங்கே ஆங்கில மருத்துவம் மட்டும் மரபு சாராதுன்னு நினச்சிக்காதீங்க, அங்கேருந்து தான் வந்தது. இங்கே இருக்கிற கீழா நெல்லி, மேலா நெல்லி, மேலா நெல்லிக்கு ஒரு செடி இருக்குது இங்கே நிறையா. அதெல்லாம் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாவது கிலோ 100 ரூபாய்க்கு மேலே இங்கேருந்து பறிச்சு போய் விற்கிறாங்க. அங்கே எடுத்துன்னு போய் மஞ்சள் காமாலைக்கான லிவர் ஃபெயிலியருக்கான மருந்து அங்கேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி டேப்லெட்டாக மாற்றி விற்கிறாங்க. நீங்கள் பாட்டு ஆங்கில மெடிசன்லாம் எங்கள் ஆகாயத்தை வந்து குச்சிச்சுன்னு வச்சுக்காதீங்க. அதுவும் என்ன தான், இங்கேருந்து செடிங்க மூலிகை செடிங்க தான். ஸோ மரபு வழி தான் வளர்ந்து என்னவா மாறி இருந்திப்பா ஆங்கில மருத்துவம் மாதிரி இது. திடீர்னு ஆங்கில மருத்துவம் எங்கள் ஆகாயத்துலேருந்து குச்ச மருத்துவம்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் மரபு வழி மருந்து ஆங்கில மருந்து இல்லைன்னு நினச்சிக்க போகிறீங்க. பழம் வச்சு தேய்ச்சா தான் மரபு வழி மாத்திரை மீங்கன்னா எல்லாம் நினச்சிக்க கூடாது. மரபு வழி என்ன என்னங்கிறோம் நம்ம, டெவலப்மெண்ட் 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 தான். ஆனால் என்ன செய்யக்கூடாது, நீ ஆங்கில மெடிசன் ஒன்று ஆகாயத்துலேருந்து குச்சிது இது மரபு வழின்னு நினச்சக்கூடாது. என்னான்னு கேட்டிங்கன்னா இங்கே டாக்டருங்க வந்து நிறைய பேர் ஆகிட்டாங்க. அவசர அவசரமாக போய் ஊசி குத்தோ, தடவி பார்க்கோ, குத்தி பார்க்கோ, பூசா பண்ணோம், இது மாதிரிலாம் டாக்டருங்க நிறைய ஆகிட்டோன்னே நேராக போய் மாத்திரை போட்டு நல்லா ஆகிட்டோன்னே எங்களுக்கு என்ன ஆகுது? அதனால் நாங்கள் தான் மரபு வழி. அவங்களும் யார் தான்? அவங்களும் மரபு வழி தான், வேறு எதுவும் கிடையாது. புரிஞ்சிச்சா? மரபு வழியாக தான் நம்ம என்ன பண்ணுங்கிறான். முன்ன ஜாதியில் இருந்த மனுஷனே யார் தான் மனுஷன், இப்போ இருக்கிறவனே யார் தான்? புரிதல் நிமித்தமாக நான் என்ன போயிட்டோம், நம்ம ஜாதியிலேருந்து வெளியே வந்துட்டோம். அதே மாதிரி புரிதல் நிமித்தமாக கெமிக்கல்லாம் எடுத்து வச்சு இவ்வளோ வேஸ்ட் பண்ணோன்னான்ட்டு என்ன பண்ணிட்டாங்க அவங்க? ஆமாம், ஊரில் இருக்கிற லிவர்லாம் எடுத்துன்னு வந்து அரைச்சி அது வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஹீமோகுளோபினை எடுத்து ஃப்ளேவர் போட்டு டக்ஸாரிஜின்னு விற்றுங்கிறான். புரியுதா? அன்றைக்கி கறி சாப்பிட்டான், லிவர் சாப்பிட்டான். இப்போ கறி சாப்பிட்றதுக்கு இல்லை சைவம் அசைவம் சண்டை போட்டுங்கிறானுங்க. மாத்திரையை கொடுத்தா மீங்கிடுவானுங்க. இப்போது டானிக் சாப்பிட்டா வந்து சைவம், டானிக் இருக்குது இல்லை அது சைவம், மாத்திரை இருக்குது இல்லை அது சைவம், சக்கரை இருக்குது இல்லை அது சைவம். ஆஹா ஓஹோ பேஸ் பேசுன்னு காப்பி ஆத்துறாரு, அது எங்கேருந்து வந்ததுன்னு நினைக்கிறீங்க? கரும்பு சேரில் எலும்பு போட்டு ஏற்றா தான் என்ன ஆகும்? அது சர்க்கரையாக மாறும். இல்லைன்னா சர்க்கரை என்ன தான்ப்பா, 4 எலும்பு போட்டுது தான். எலும்பு என்ன பண்ணுறாரு சர்க்கரையில் போட்டு? ஆஹா ஓஹோ, எப்பவுமே எலும்பு நல்லது தான், கச்சா ருசியாக தான் இருக்கும். புரிஞ்சிச்சா? இப்போ சைவம் சைவம் சண்டை போட்டுக்கிறானுங்க. இப்படி என்ன பண்ண, இதுவும் மரபு தான். அதனால் மரபு வழின்ட்டு தனியாக நின்றுக்காதீங்க. எந்த மருத்துவம் உங்களுக்கு நல்லதுன்னு பாருங்கள். எந்த மருத்துவம் உங்களுக்கு நல்லதுன்னு பாருங்கள். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.